உங்கள் நண்பர்களை பற்றி மற்றவர்களிடம் பேசுவதாக இருந்தால் அவர்களின் நல்லவைகளை மட்டும் பேசுங்கள். பகைவர்களை பற்றி பேசுவதாக இருந்தால் ஒன்றுமே பேசாதீர்கள். நீ அடுத்தவனுக்காக குழி தோண்டும் போது உன் பின்னால் நின்று கொண்டு இறைவன் உன்னை அளவெடுத்துக் கொண்டிருப்பார் என்பதை மறந்துவிடாதே. வாழ்க்கையில் நீ சொல்லுகின்ற ஒவ்வொரு பொய்யும் நிச்சயம் ஒரு நாள் உன்னை தலைகுனிய வைக்கும். அப்போதுதான் உனக்கு புரியும், நீ பொய் சொல்லி ஏமாற்றியது மற்றவர்களை அல்ல, உன்னை நீயே என்று. பல காயங்களுக்கு கண்ணீர்தான் மருந்து, சில காயங்களுக்கு பிரிவுதான் நல்ல மருந்து. ஆனால் எல்லா காயங்களுக்கும் சிறந்த மருந்து அமைதியும் தனிமையும் தான். உன்னை யாருக்கும் பிடிக்கவில்லையே என்று கவலைப்படுவதற்கு நீ சந்தையில் விற்கும் பொம்மை அல்ல. உன்னை உனக்கு பிடித்தால் போதும். நீ எப்போதும் நீயாகவே வாழ பழகிக்கொள். மற்றவர்களுக்கு உன்னை பிடித்தாலும் பிடிக்காமல் போனாலும் உன் வாழ்க்கையை வாழப்போவது நீ மட்டும்தான். உண்ண உணவில்லாமல் இருப்பதை விட யாராலும் தேடப்படாத, யாராலும் விரும்பப்படாத, யாராலும் கவனிக்கப்படாத, எல்லோராலும் மறுக்கப்பட்ட ஒருவராக இருப்பதே மிகப்பெரிய வறுமை. தேவையில்லாமல் பேசாதே என்று சொல்பவர்களுக்கு எங்கே புரிய போகிறது? அவர்கள் தேவை என்பதால் தான் நாம் இவ்வளவு பேசுகிறோம் என்று. கோபம் வரும்போது தலைகுனிந்து கொள்பவன் வாழ்க்கையில் நிமிர்ந்து நடக்கிறான். கோபம் வரும்போது நிமிர்ந்து நடப்பவன் வாழ்க்கையில் தலைகுனிந்து கொள்ளும் நிலைக்கு தள்ளப்படுகிறான். உங்களை ஒருவர் அவமானப்படுத்தினாலும் கோபப்படுத்தினாலும் அமைதியாக இருந்து விடுங்கள். நீங்கள் எதற்காக அமைதியாக இருந்தீர்கள் என்று எதிர்காலம் பதில் சொல்லும் அவர்களுக்கு. நீ கர்வம் கொண்டால் கடவுளை இழந்து விடுவாய். பொறாமை கொண்டால் நண்பனை இழந்து விடுவாய். கோபம் கொண்டால் உன்னை நீயே இழந்து விடுவாய். வாழ்க்கையில் சில இடங்களில் நீ 1000 உண்மைகளை சொன்னாலும் அதை ஒருவரும் நம்புவதில்லை. ஒரே ஒரு பொய் சொன்னால் உடனடியாக இந்த உலகமே நம்புகிறது. உண்மையை நேசி, ஆனால் மற்றவர்களின் பிழையை மன்னிக்கும் குணத்தையும் வளர்த்துக்கொள். எத்தனை துன்பங்களை உங்களுக்கு பகைவர்கள் கொடுத்தாலும் அதை உங்கள் தூய அன்பால் வெல்வதற்கான முயற்சியை முதலில் எடுக்க பழகிக் கொள்ளுங்கள். உங்களின் கோபத்தை விட உங்களின் அன்பால் மிகப்பெரிய எதிரியையும் எளிதில் வீழ்த்திவிட முடியும் என்பதை நம்புங்கள். நாம் வசிக்கும் வீடு எவ்வளவு பெரிது என்பது முக்கியம் இல்லை, அதில் அன்பு நிறைந்த இதயங்கள் எத்தனை என்பதுதான் முக்கியம். நீங்கள் கண்ணெதிரே காணும் ஒவ்வொருவரையும் நம்புவது அபாயகரமானது. அதை காட்டிலும் ஒருவரையும் நம்பாமல் இருப்பது மிகவும் அபாயகரமானது. வீணான சொற்களை உதிர்ப்பதை நிறுத்திக் கொள்ளுங்கள். பயனில்லாத வார்த்தைகளை பேசுபவர்கள் வாசனை இல்லாத மலருக்கு சமம் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். ஒருவன் என்னை இகழ்ந்து பேசினான், ஒருவன் என்னை அடித்தான், ஒருவன் என்னை வெற்றி கொண்டான், ஒருவன் என் பொருட்களை கவர்ந்து சென்றான் என்று அடுத்தவனை பற்றியே நாம் நினைத்து கொண்டிருந்தால் நம்முடைய பகைமை குணம் ஒருபோதும் தணியாது என்பதை தெரிந்து கொள்ளுங்கள்.
உங்கள் கையில் கிடைக்கும் உறவுகளை பொக்கிஷமாக பார்த்து கொள்ளுங்கள். உங்கள் கவனக்குறைவால் அதை நழுவ விட்டுவிட்டால் நீங்கள் திரும்ப தேடும்போது அதற்கு உயிர் இல்லாமல் கூட போகலாம். வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் நாம் கற்றுக்கொள்ள ஆயிரம் ஆயிரம் விஷயங்கள் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. அதை கற்றுக்கொள்கிற நிலையில் நாம் எப்பொழுதும் தயாராக இருக்க வேண்டும். இல்லை என்றால் வாழ்க்கை நமக்கான பாடத்தை நன்றாக கற்றுக் கொடுத்துவிட்டு போய்விடும். நாக்கின் குணத்தை கண்களுக்கு கொடுத்திருந்தால் கசப்பான அன்பை கண்டவுடன் விலகி செல்ல எளிதாக இருந்திருக்கும். மனதில் பட்டதை எல்லாம் உங்கள் உறவுகளிடம் அப்படியே பேசாதீர்கள். உங்கள் முன் போலியாக சிரித்துவிட்டு எப்போது நீங்கள் கீழே விழுவீர்கள் என்று மனதுக்குள் நினைத்து கொண்டு இருப்பவர்கள் தான் அவர்கள். உன் பின்னால் பேசுவதை பற்றி கவலை கொள்ளாதே. அவர்களால் பேச மட்டும் தான் முடியும். உன் நிழலை கூட அவர்களால் தொட முடியாது. கோபத்தில் முகத்தை திருப்பிக் கொள்ளும் உறவுகள் தான் சமாதானத்திற்காக ஏங்கும் குழந்தையாகிவிடுகின்றனர். மனதிற்கு பிடித்த ஒரு சிலரிடம் மட்டும் யதார்த்தம் இதுதான் என்று ஏற்றுக்கொள்வது அத்தனை சாதாரணமானதல்ல. பல இன்னல்களை தாங்கி கடந்த பிறகுதான் யதார்த்தம் என்பதை உணர்ந்து கொள்கிறோம். கடைசி வரை சிலர் அதையும் உணர்த்துவதில்லை. நீங்கள் ஒருவருடைய எண்ணங்களை நன்றாக புரிந்து கொள்ள அவர்களுடைய வார்த்தைகளை நன்றாக கவனியுங்கள். நீங்கள் ஒருவருடைய மனதை புரிந்து கொள்ள வேண்டுமானால் அவர்களுடைய செயல்களை நன்றாக கவனியுங்கள். நம் வாழ்க்கை மிகவும் சிறியது என்பதால் அன்பை அதிகமாகவும் கோபத்தை கஞ்சத்தனமாகவும் மன்னிப்பை விரைவாகவும் வெளிப்படுத்த பழகிக் கொள்ளுங்கள். வாழ்வில் எது நடந்தால் என்ன, நல்லதை மட்டும் செய்யுங்கள். நல்லவர்களாக வாழ்வதை விட சிறப்பு வேறெதுவும் இல்லை. எந்த தவறும் செய்யாமல் வலிகளோடு வாழ வேண்டி உள்ளது சில புரிதலற்ற உறவுகளால். விரும்பிய உறவு கிடைக்கவில்லை என்பதை விட கிடைத்த உறவு விலகி செல்லும்போது ஏற்படும் வலி அதிகம். நம்முடைய தேவையற்ற கோபத்தினால் பல உறவுகளை தொலைத்து விடுகிறோம். நம் கோபத்தை நிதானமாக கையாள தெரிந்தால் பல உறவுகளை தக்க வைத்துக் கொள்ளலாம். வாழ்க்கையில் நாம் தேடி சென்று பேசி பழகிய பல உறவுகள் நம்மை ஒருபோதும் தேடுவதே இல்லை என்பதை புரிந்து கொள்ளுங்கள். வாழ்க்கையில் நீ எதிர்கொள்ளும் ஒரு கடினமான சூழ்நிலை, உன்னோடு இருக்கும் ஒரு போலியான நண்பனை உனக்கு வெளிச்சம் போட்டு காட்டும் நேசிக்க தெரியாத மனிதர்களிடம் நேசத்தை எதிர்பார்ப்பது யாருடைய முட்டாள்தனம் என்பதை நீங்களே உணருங்கள். மனதுக்குள் பல கேள்விகள் இருந்தும் வாதங்கள் விவாதங்கள் ஆகிவிடுமோ என்ற பயத்தினால் மௌனமே நீடிக்கிறது சில உறவுகளோடு. பணக்காரன் வீட்டு படியை மிதித்து விடாதே, அங்கு ஆணவம் காத்திருக்கும். அழகான உருவத்தை பார்த்து ஏங்காதே, அங்கு ஆணவம் தலை தூக்கி நிற்கும். வாழ்க்கையில் உன்னுடைய எதிர்பார்ப்புகளை குறைத்துக்கொள். உன்னை நோக்கி வருவது எதுவோ அது உன் மனதை நிறைய வைக்கும் என்று ஏற்றுக்கொள். யாரையும் நம்பி யாருக்காகவும் யாரையும் பகைத்து கொள்ளாதீர்கள். இறுதியில் நம்மை குற்றவாளியாக மாற்றிவிட்டு அவர்கள் ஒன்றாகி விடுவார்கள். இந்த உலகில் பிழைக்க தெரியாதவர்கள் என்று யாரும் இல்லை. பிறரை ஏமாற்ற தெரியாதவர்கள் தான் இன்னும் சிலர் இருக்கின்றனர். நாம் யார் என்று நிரூபிக்க எத்தனை அடையாள அட்டைகள் இருந்தாலும் நாம் மனிதர்கள் என்று நிரூபிக்க அன்பு ஒன்றுதான் இருக்கிறது என்பதை மறந்துவிடாதீர்கள்.
அன்பாய் இருக்கிறார்கள், அழகாய் பேசுகிறார்கள் என்று நம்பிக்கொண்டு அடிமுட்டாளாக இருந்து விடாதே. அவர்களின் தேவைக்காக மட்டும்தான் நம்மை தேடி வந்து பாசம் காட்டுகிறார்கள் என்பதை புரிந்து கொள். விலகி போனவர்களை பற்றியே நினைத்து கொண்டிருப்பதை விட்டுவிட்டு உங்களோடு இருப்பவர்களிடம் சந்தோஷமாக பேசி பழகுங்கள். அதுவே உங்களின் தேவையில்லாத மன அழுத்தங்களை குறைக்கும். எப்போதும் மறக்காமல் இருப்பது அன்பு அல்ல, என்ன நடந்தாலும் வெறுக்காமல் இருப்பதுதான் உண்மையான அன்பு. பழகும் எல்லோர் மீதும் பரிதாபப்படுவது கூட ஒரு விதமான பலவீனமே. போலிகள் யார் என்று உனக்கு தெரியாமலே போய்விடும். யாரிடமும் இரக்கத்தை எதிர்பார்க்காதே. வேடிக்கை பார்க்கும் கூட்டத்திற்கு பாதிக்கப்பட்டவரின் வலிகள் புரியாது என்பதுதான் உண்மை. நீ விதைக்கின்ற யாவும் ஒரு நாள் அறுவடைக்கு வந்தே தீரும். அது விதையானாலும் சரி, வினையானாலும் சரி, நீ செய்கின்ற செயல்களில் எச்சரிக்கையாக இரு. நீங்கள் ஒருவரை உண்மையாகவே நேசித்தால் அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் நீங்கள் தலையிட மாட்டீர்கள். அவருடைய உலகத்தின் எல்லைகளை உடைக்க நீங்கள் துணிய மாட்டீர்கள் என்பதே உண்மை. யாரையும் தொல்லை செய்யாமல் தொடர்பிலிருந்து பாருங்கள். யாரும் உங்களை தொலைக்க முயற்சிக்க மாட்டார்கள். ஒருவரிடம் பல மணி நேரம் பேசுவது நட்பு அல்ல. அவரை பற்றி மற்றவர்களிடம் தவறாக பேசாமல் இருப்பதுதான் நல்ல நட்பு. பிறர் பாராட்டவில்லை என்பதற்காக உங்களது நல்ல குணங்களை ஒருபோதும் கைவிடாதீர்கள். நாம் தாம் நமக்கான துரோகிகளை உருவாக்குகிறோம். துரோகிகள் உருவாகுவது நாம் அவர்களை ஆணிவேராக நம்பியதால் தான் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். எல்லாவற்றையும் சகித்து கொண்டே இருந்தால் உங்களுக்கான மரியாதை கிடைக்காது. பேச வேண்டிய இடத்தில் கட்டாயம் பேசிவிடுங்கள். உன்னை யாருக்கும் பிடிக்கவில்லை என்றால் கவலை கொள்ளாதே. தொட்டு பார்க்கவே அருவருப்பான புழுதான் பிறகு அனைவரும் தொட்டு பார்க்க ஆசைப்படும் பட்டாம்பூச்சியாக மாறுகிறது. உனக்கான காலம் வரும், அதுவரை பொறுத்திரு. தன்னை மட்டுமே நம்பியவர்கள் ஒருபோதும் தோற்றதும் இல்லை. பிறரை மட்டுமே நம்பியவர்கள் நன்றாக வாழ்ந்ததும் இல்லை.